அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய வளர்பிறை சஷ்டியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்த ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் நம்முடைய வீடுகளை செய்யக்கூடிய சின்ன சின்ன அந்த முருகனுக்கான வழிபாடுகள் நிச்சயமாக நம்முடைய தலையெழுத்து மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய குடும்பத்துடைய தலையெழுத்தே மாறும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய சேனல்லே நமக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளைக்கு நம்ம வந்து ஒரு 2-3 பதிவுகள் கொடுத்துருக்கோம் முருகனுக்காக. அந்த பதிவுகளை யார் யார் பார்க்கலையோ கண்டிப்பாக அதையும் பார்த்து அந்த எளிய பரிகாரங்களையும் உங்கள் வீட்டில் செஞ்சாலே போதுங்க. முருகனுடைய அருளால் என்ன வேண்டி நீங்கள் ஒரு விஷயங்கள் வேண்டுறீங்களோ அந்த விஷயங்கள் கூடி சீக்கிரமே நடக்கும். ஏன்னா எல்லாமே சக்தி வாய்ந்த பதிவுகள் தான் கொடுத்துருக்கோம். அப்படி நமக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளைக்கு நமக்கு அவ்வளோ என்ன விசேஷம், எதற்கு வந்து நம்ம இவ்வளோ தூரம் நம்ம முருகனுடைய வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் கண்டிப்பாக தீராத வினைகள் தீருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் சஷ்டியும் கிருத்திகையும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாளில் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, உங்களால் விரதம் எடுக்க முடியாட்டியும் சரி, சின்ன சின்ன ஒரு விஷயங்கள், சின்னதான ஒரு தீப வழிபாடுகள், நமக்கு தெரிந்த ஏதாவது ஒரு ஸ்லோகங்கள் அப்படி சொல்லி நம்ம முருகனை வழிபடுறப்ப கண்டிப்பாக நம்முடைய குடும்பத்துடைய தலையெழுத்தை முருகனுடைய அருளால் மாற்றி வைப்பாருங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நாள் தான் இன்னைக்கு. அதுவும் வளர்பிறை சஷ்டி விரத நாள் அமைஞ்சிருக்கு. அதுவும் இன்னைக்கு புதன்கிழமையோடு வந்திருக்கிறது வந்து விசேஷம். ஏன்னா புதன்கிழமைங்கிறது நமக்கு விநாயகருக்கு உரிய ஒரு நாள். அப்படி மொத்தமாக நமக்கு சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், முருக பெருமானுக்கு உகந்த நாட்கள், நமக்கு பிள்ளையாருக்கு உகந்த நாட்கள், அப்படி மொத்தமாக செய்கிறப்ப ஒரு குடும்ப ஒற்றுமையாக இருக்கட்டும், நமக்குள்ளே உள்ள குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இது எல்லாமே அந்த இறை அருளால் நமக்கு கண்டிப்பாக போகும். அதே மாதிரி எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நமக்கு அந்த தரித்திர நிலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி குடும்பத்தில் நல்லபடியாக ஒரு செல்வமானது பெருக ஆரம்பிக்கும். பக்தர்கள் வந்து முருகப்பெருமான மனசால நினச்சி நம்ம வேண்டிக்கிட்டாலே போதும். முருகன் வந்து நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது இந்த ஒரே ஒரு விஷயம்தான். ஆத்மார்த்தமான ஒரு உள்ளன்போட நீங்கள் ஒரு தீபம் ஏற்ற வேணாம், எதுவுமே நினைக்க வேணாம். நிறைய பேருக்கு நம்ம சொல்லக்கூடிய எல்லா பரிகாரங்களும் வந்து நம்ம செய்யணுங்கிற கட்டாயம் கிடையாது, செய்யவும் முடியாத சிலரால். அப்படி வந்து செய்ய முடியாத பட்சத்தில் நம்ம வந்து உள்ளன்போட வந்து முருகா அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சி முருகனை வந்து கேட்டாலே போதும். அதுவும் இன்றைய நாள கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்முடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஓடி வந்துடுவார். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, அதாவது பெண்களுக்கான அந்த பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, முருகனுக்கு விரதம் இருக்க முடியுமா கூடாதான்னு.
தாராளமாக முருகப்பெருமானுக்கு பீரியட்ஸ் ஆனாலுமே நீங்கள் விரதங்கள் எடுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சுவாமி ரூம்குள்ளே மட்டும்தான் போகிறதில்ல, வெளியில் இருந்து மனசுக்குள்ளே முருகனை நினச்சி முருகனை வேண்டி உங்களுக்கான விரத முறைகள், உங்களுக்கு எப்படி விரதம் எடுக்க முடியுதோ அப்படி நீங்கள் இருந்து பாருங்களேன். முருகனுடைய பரிபூர்ண அருளானது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் எளிய முறையில் உங்களுக்கு எப்படி முடியுதோ நீங்கள் எடுங்க. அப்படி இன்றைக்கி விரதம் இருந்தாலும் சரி, எங்களால் விரதம் எடுக்க முடியல அப்படிங்கிறவங்களும் இந்த எளிமையான ஒரு பரிகார விஷயத்தை நம்ம பண்ணலாம். இது பரிகாரம் கூட கிடையாதுங்க, சின்னதான ஒரு தீப வழிபாடு தான். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் இந்த சஷ்டிங்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் வளர்பிறை சஷ்டிங்கிறது வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நாள் தான் சஷ்டி திதி. அப்படி இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானுக்கு எது செஞ்சாலுமே நமக்கு விசேஷம். அதுவும் கிருத்திகையும் கூடுதலாக சேர்ந்து வந்திருக்கப்ப நமக்கு வந்து எல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரெட்டிப்பு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கையில் நிறைய வழிபாடுகள் பண்ணியிருக்கோம், என்ன செஞ்சாலுமே எங்களுக்கு ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு பொருளாதாரத்தில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, பலவித கஷ்டங்கள் இருக்கும், குறிப்பாக அந்த கடன் பிரச்சனையால் ரொம்ப சிக்கி தவிக்கிறோம் அப்படிங்கிறவங்க நிச்சயமாக குடும்பத்துடைய அந்த முன்னேற்றத்திற்காக இன்றைக்கி இந்த ஒரு வழிபாட்டை பண்ணலாம். இன்றைக்கி நமக்கு நம்ம ஏற்கனவே 2-3 பதிவுகளில் சொல்லியிருக்கோம். எப்போ கரெக்டாக நமக்கு அந்த நட்சத்திரமும் இந்த திதியும் எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சஷ்டி திதியானது மார்ச் மாதம் 4, அதாவது நேத்திக்கு ராத்திரி 8:15 தொடங்கின சஷ்டி திதி இன்னைக்கு சாயங்காலம் 5:47 மணி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி நமக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரமானது 7:20 மணிக்கு இன்றைக்கி ஆரம்பித்து இன்றைக்கி, அதாவது அடுத்த நாள் காலையில் 4:54 மணி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி முழுக்க முழுக்க கிருத்திகை நட்சத்திரம் தான். திதி மட்டும் நமக்கு வந்து சஷ்டி திதி மட்டும் சாயங்காலம் 5:45 மணி வரைக்கும் இருக்குது. இதில் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் இந்த எளிமையான வழிபாட்டை பண்ணலாம். இல்லை பதிவு தாமதமாக தான் பார்த்தோம், இல்லை நாங்கள் வேலைக்கு போயிட்டோம் அப்படிங்கிறவங்க சாயங்காலம் கிருத்திகை நட்சத்திரம் நமக்கு முழுக்க முழுக்க இருக்கிறதுனால நீங்கள் மாலைக்கு அப்புறம் ஒரு 6 மணிக்கு மேலே கூட தாராளமாக இந்த ஒரு தீப வழிபாட்டை உங்கள் வீட்டில் பண்ணிக்கலாம். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்னதான ஒரே ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அந்த ஒரு வாழை இலையை மட்டும் நல்லா நம்ம கழுகி சுத்தப்படுத்திட்டு முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி வைக்கணும். இதற்கு முன்னாடி என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறைய பதிவுகளை சொன்னது தான். முருகனுக்கு உரிய அந்த ஷட்கோண தீபம், இல்லாட்டி அந்த சின்னதான அந்த ஸ்டார் கோலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீபம். உங்களுக்கு முருகனுக்கான தீபம், அந்த கோலங்கள் வந்து உங்களுக்கு எந்த கோலம் தெரியுதோ, இந்த ஸ்டார் கோலமாக இருக்கட்டும், ஷட்கோண கோலமாக இருக்கட்டும், எந்த கோலம் உங்களுக்கு தெரியுதோ அந்த ஒரே ஒரு சின்னதான ஒரு கோலத்தை வந்து ஃபஸ்ட்டு பூஜை அறையில் நீங்கள் போட்டுட்டு அதற்கு மேலே இந்த வாழை இலையை நம்ம சுத்தமாக வைக்கணும். இப்போ எங்களுக்கு அந்த கப்போர்டு மாதிரி இருக்குமா, எங்களால் அந்த இடத்துல வந்து கோலம் போடுறதுக்கெலாம் இடம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் சின்னதான பித்தளை தட்டு, பித்தளை தாம்பூலம், அதற்கு மேலே கோலம் போட்டு அதுக்கு மேலே இந்த வாழை இலையை கூட வச்சுக்கலாம். அப்படி இந்த வாழை இலையை வச்சுட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் தீபம், நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரே ஒரு சின்னதான ஒரு அகல் தீபம் மட்டும் இன்றைக்கி வந்து நம்ம ஏற்றுனாலே போதும். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே இந்த வாழை இலைங்கிறது வந்து மகாலட்சுமி வந்து வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஏற்றுகின்ற நெய்யில் வந்து மகாலட்சுமி இருக்கிறாங்க. தீபச்சுடரில் வந்து சிவபெருமான் இருக்கதா ஐதீகம். அப்படி எல்லாமே சேர்ந்து நம்ம வந்து ஒரு இந்த நாள் கிழமையில் நம்ம செய்கிறப்ப முருகப்பெருமானுக்கு இப்படி அந்த கோலத்தை போட்டு நம்ம அதற்கு மேலே இதெல்லாம் வச்சு நம்ம முருகப்பெருமானுக்கு தீபங்கள் ஏற்றுறப்ப அனைத்து தெய்வங்களுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் நிச்சயமாக கிடைக்கும். இதில் ஏதாச்சும் ஒரே ஒரு செம்பருத்தி பூ இன்னைக்கு கிடச்சா கூடிட்ட ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாட்டி செவ்வரளி மலர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரே ஒரு பூ கிடச்சா கூட விசேஷம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் உங்கள்கிட்ட கிடைக்கிற அந்த நமக்கு சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய ரோஸ் இருக்கலாம், வேறு ஏதாவது பூக்கள், என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் மட்டும் பண்ணிவிட்டு சுவாமிக்கு நிவேதனமாக ஏதாவது ஒரு சின்னதான ஒரு பொருட்கள், திராட்சை, சக்கரை பொங்கல் வைக்கலாம். உங்களுக்கு என்ன உங்களுடைய வீட்டில் குடும்பத்துக்கு முடியுதோ அது மாதிரியான எளிமையான பொருட்கள் வச்சு சொல்ல வேண்டிய அற்புதமான அந்த ஒரு வரி மந்திரம் ஓம் நமோ குமாராய நமக. நீங்கள் எத்தனை கந்தசஷ்டி கவசம் சொல்லலாம், கந்தகுரு கவசம் சொல்லலாம், உங்களுக்கு என்ன ஸ்லோகங்கள், என்ன மந்திரங்கள், பாட்டு என்ன தெரிஞ்சாலும் பரவாயில்லைங்க. ஆனால் பல பதிவுகளை நான் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை தான், ஓம் நமோ குமாராய நமக. இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களாக வேணாலும் இருக்கலாம். சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கஷ்டம் மேலே கஷ்டப்பட்டுட்டு வாழ்க்கையோட அடி நிலைமைக்கு வரைக்கும் போனால் கூட பரவாயில்ல, ஆனால் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கெட்டியாக பிடிச்சி விடாப்பிடியாக முருகனுடைய அந்த பாதத்தை மட்டும் நம்ம சரணடைஞ்சால் போதும், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். ஏன்னா பலருடைய வாழ்க்கையில் அதிசயத்தை தந்த ஒரு மந்திரம்தான் ஓம் நமோ குமாராய நமக. அதனால் இதை நீங்கள் டெய்லி எவ்வளோ முறை வேணாலும் பாராயணம் பண்ணலாம். இந்த விசேஷமான நாட்களில் இந்த முருகனுக்கு இந்த மாதிரி கோலங்கள் போட்டு தீபங்கள்லாம் ஏற்றி இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் இன்றைக்கி நம்ம 27 முறை நீங்கள் சொல்கிறதுங்கிறது கூடுதலான விசேஷம். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லி வாழ்க்கையில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் முருகனை நம்பி நீங்கள் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்களது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் குடும்பத்துடைய தலையெழுத்தே கண்டிப்பாக மாறும். எப்படிப்பட்ட கஷ்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக முருகனுடைய அருளால் மாற ஆரம்பிக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு தீப வழிபாடும் இந்த ஒரு மந்திரமும் நம்ம இன்றைக்கி சொல்லி முருகனை வந்து வழிபட்டாலே போதும். ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான் நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கோம். அதனால் இந்த எளிய வழிபாடுகளை நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி தாங்க. இந்த ஒரு பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.